வாழ்வளிக்கும் வார்த்தை வழியாக கடவுள் இன்று நமக்கு தரும் ஆலோசனை: இவ்வுலகில் வாழும் நாம் நற்செயல்களால் நிலை வாழ்வுக்கான அடித்தளம் போட வேண்டும். அல்லேலுயா. எபிரேயர் ஒன் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூணும் பதினாலும் வார்த்தையில் படிக்கிறோம். இவ்வுலகில் தாங்கள் அந்நியர்கள் என்பதையும் தற்கா தற்காலிக குடிகள் என்பதையும் ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஏற்றுக்கொள்வோர் நம்முடைய தாய் நாட்டை தேடி செல்வோர் என்பது தெளிவு. தாய்நாடுனா பரலோகம்தான் நம் தாய்நாடு. சாலமோனின் ஞானம் ரெண்டு இருபத்தி மூணில் வசனம் கூறுகிறார், அழியாமைக்கென்றே கடவுள் மனிதனை படைத்தார். இப்படி கடவுள் தம் சாயலில் மனிதனை படைத்தார். தம் உயிர் மூச்சை ஊதவே மனிதர் உயிருள்ளவர் உயிருள்ளவன் ஆனான். கடவுள் அளித்த உயிர் கடவுளுக்கே போய் சேர வேண்டும். இதுதான் கடவுளின் திட்டம். இந்த திட்டத்திற்காக மனிதன் இவ்வுலகில் வாழும்போது வருங்கால வாழ்வு பரலோகம் என்று கண்டு அந்த உண்மையான வாழ்வுக்காக அடித்தளம் போட வேண்டும். மனித இயல்பில் வருங்காலத்தை பற்றி சிந்திப்பது இவ்வுலகில் சேமிப்பது தான். பிள்ளைகள் பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை, வீடு கட்டுக, சுக வாழ்வுக்கான சேமிப்பு சேர்ക്കുക இவைதான் எண்ணங்கள். இதற்காக சுயநலத்தோடு வாழும்போது கடவுள் தந்துள்ள கட்டளைகள் மீது மீறுவதற்கு காரணமாகும். கட்டளைகள் வழி நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கடவுள் கற்றுத்தருகிறார். பத்து தாலந்து உவமையில் கட்டளையில் வாழ்ந்து நாம் எப்படி நில நிலை வாழ்வை அடைய முடியும் என்று சொல்லித் தருகிறார். தாலந்துகள் என்பது கடவுளின் கட்டளைகளை நம்மளுக்கு தருന്ന கட்டளைகளை காட்டுகிறது. நம் திறமைக்கேற்ப அறிவு, செல்வம், ஆரோக்கியம் இவற்றை கொண்டு கட்டளை வழி நன்மை செய்து நிலை வாழ்வுக்கு அடித்தளம் போட வேண்டும் என்பது கடவுளுடைய திருவுளம். மிக்கா ஆறு எட்டு வார்த்தை சொல்கிறார், நேர்மையை கடைபிடித்தலையும் இரக்கம் கொள்வதில் நாட்டத்தையும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறாய். நம் தாய் நாடு பரலோகம். அதை சேருவதற்கு கடவுள் நம்மை வார்த்தை வழியாக அழைக்கிறார்.